நேற்று தமிழக வெற்றி கழகத்தினர் கைது செய்யப்பட்ட நிலையில இன்று நாம் தமிழர் கட்சியினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான வீடியோ காட்சிகளை பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழகத்துல நடைபெற்ற பாலியல் வன்கொடுமை விவகாரம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் 3 பெண் IPS அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்திருக்கிறார்கள். இந்த வழக்கு தொடர்பான குற்றவாளி கைது செய்யப்பட்டு விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் எதிர்க்கட்சியினரும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து திமுக அரசை விமர்சித்து பல்வேறு போராட்டங்களை கையில் எடுத்து வருகிறார்கள். சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் சரியாக இல்லை அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேற்று ஆளுநரை சந்தித்து மனு அளித்திருக்கிறார். இது தொடர்பாக ஆளுநரிடம் அவர் பேசியிருக்கிறார். இது மட்டுமல்ல, அவர் நேற்று ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தை தமிழக வெற்றிக் கழகத்தினர் பல்வேறு இடங்கள்ல விநியோகித்ததாக சொல்லப்படுகிறது. இதற்கு முறையாக அனுமதி வாங்கவில்லை அப்படின்னு சொல்லி போலீசார் அவர்களை கைது செய்தார்கள். தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல தமிழக வெற்றிக் கழகத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையில கைது செய்யப்பட்டவர்களை பார்க்க சென்ற தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஷி ஆனந்தையுமே போலீசார் கைது செய்து பிறகு அனைவரையுமே விடுவித்தார்கள். இந்த நிலையில தான் இன்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman போராட்டத்தை அறிவித்திருந்தார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நேர்ந்த பாலியல் வன்கொடுமையை கண்டிக்கும் விதமாக இன்று நாம் தமிழர் கட்சியினர் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இந்த போராட்டத்தில் ஈடுபட முயன்ற கட்சியினரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். அதே போல சீமானையும் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். இது தொண்டர்கள் மத்தியில கடும் ஒரு அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கிறது. கைது செய்யப்பட்ட நாம் தமிழர் கட்சியினர் பேருந்துகளிலிருந்து கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் seeman கைது செய்யப்படும் போது கோஷங்களை எழுப்பி காவல்துறையினரையும் அரசின் நடவடிக்கைகளையும் விமர்சித்திருக்கிறார்கள்.